அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் மோட்டிவேஷன் சார்ந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ வந்து மறதியை கையாள்வது எப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நீங்கள் நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா மறந்து போகிறது தான். எப்படின்னா, இப்போ ஸ்டூடெண்ட்டாக ஒருத்தர் இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுகிற காலகட்டம். இப்போ அவங்க படித்ததெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு போனால் மறந்து போகுது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சார்கிட்ட வந்து அவங்களோட வாத்தியார்கிட்ட கவுன்சிலிங் போகிறான். இந்த மாதிரி எனக்கு வந்து நல்லா படிக்கிறேன், வீட்டில் வந்து எழுதி பார்க்கும்போது நல்லா வருது, ஒப்பிச்சு பார்க்குறேன் அதுவும் வருது, மனப்பாடம் பண்ணி எழுதியும் பார்க்குறேன், சொல்லி பார்க்குறேன், எப்படி பண்ணாலும் வீட்டில் இருக்கும்போது எனக்கு நல்லா எல்லாமே ஞாபகம் இருக்குது. ஆனால் எக்ஸாம் போய் உட்காந்தும் போது அந்த கேள்வியை பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்ச கேள்வி தான் வந்திருக்கும், ஆனால் வந்து மறந்து போகுது, ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு தன்னோட வாத்தியார்கிட்ட கேட்பான் அந்த பையன். இப்போ வாத்தியார் சொல்லுவார், நீ சின்ன வயசில் இந்த மரக்குதிரையில் விளையாடி இருக்கியா? ஆ, கண்டிப்பாக நான் விளையாடிருக்கேன். எங்கள் தாத்தா வந்து வாங்கி கொடுத்துருக்காரு, பச்சை கலர் பெயிண்ட் அடித்த ஒரு ஆடு குதிரை அது. அதில் ஏறி நான் வந்து கற்பனையிலே வந்து பாம்பே, டெல்லி, கல்கட்டா அப்படி ஊர் ஊராக போவேன். ஆனால் அப்போ கேட்பார் வாத்தியார், சரி கற்பனையாக அந்த குதிரைக்கு அவ்வளோ தூரம் நீ போகிறல, அப்போ நிஜமாக அந்த குதிரை எங்கேயாவது உன்னை கொண்டு போய் விட்டுருக்கான்னு கேட்பார். இல்லை, எப்படி அந்த குதிரை ஆடு குதிரை அது வந்து எப்படி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், இன்னும் அது மர பொம்மை தானே. அப்படி தான் வந்து உன்னோட கவலையும். நீ சொல்கிறல நான் வீட்டில் நல்லா படிக்கிறேன் நல்லா வருது, அதே விஷயம் வந்து எக்ஸாமுக்கு போகும்போது உனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா அது கவலை. இந்த ஆடு குதிரை வந்து எப்படி எங்கேயுமே போகாதோ இந்த மாதிரி ஒரு கவலை, மறந்து போகுதுங்கிற கவலை வந்து உனக்கு அதிகமாக நீ வளர்த்துக்கிட்டதால உன்னோட விஷயத்துலேருந்து எங்கேயுமே வெளியே வர முடியல. இயல்பாக இரு, பயப்படாமல் இரு, பதட்டப்படாமல் இரு, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒன் டே கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. இப்போ கடைசி காலகட்டத்தில் இப்போ ஒரு ஓவருக்கு பத்து ரன் அடிக்கணுங்கிற ஒரு எடுத்தால் தான் சக்ஸஸ், வெற்றி அடைய முடியும், வின் பண்ண முடியுங்கிற இதில். அப்போது அந்த பேட்ஸ்மேன் வந்து பதட்டப்பட்டானா பயந்தானா அவனால் வந்து நிதானமாக அடித்து வின் பண்ண முடியுமா? அந்த மாதிரி பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். ரொம்ப டென்ஷனாக இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நிதானிக்க தெரியணும், பொறுமையாக இருக்கணும், பயப்படாமல் இருக்கணும், பதட்டப்படாமல் இருக்கணும். அதுக்கு மனசை வந்து பயிற்சி பண்ணணும்.
எக்ஸாம் எழுதும்போது ஏன் வந்து அந்த பயம் வருது, பதட்டம் வருது? இது தேவையில்லாதது. பயம், பதட்டங்கள் உணர்வு. அந்த உணர்வு வந்து நம்ம வந்து தன்னம்பிக்கையால் மாற்றணும். நம்பிக்கையும் ஒரு உணர்வு தான். ஸோ நம்பிக்கையை அதிகமாக வளர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வேறு எப்படி இதை வந்து நம்ம கையாலெல்லாம் பார்த்திங்கன்னா, ஒரு சக்கரை வியாதிக்காரன் வந்து டாக்டர்கிட்ட போகிறான். அவர் ரெண்டு மாத்திரை எழுதி கொடுக்குறாரு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மில்லிகிராம் ஒரு மாத்திரை, ஒரு மில்லிகிராம் ஒரு மாத்திரை, ரெண்டுமே ஒன்று தான். காலையில் ரெண்டு போட்டுக்கணும், ஈவினிங் வந்து ஒன்று போடணும். காலையில் ஒரு மில்லிகிராம் ரெண்டு மாத்திரை, ஈவினிங் ரெண்டு மில்லிகிராம் ஒரு மாத்திரை. ஆனால் அந்த கேப்சூல் வந்து ஒரே கலரில் இருக்கும். அவர் என்ன வாங்கிட்டார், வாங்கிட்டு வந்து ரெண்டும் கண்ணாடி இதில் போட்டார், கண்ணாடி டம்ளரில் போட்டு அதை அடைச்சி வச்சுட்டார். ஒரு அடுத்த நாள் எழுந்து பார்க்கும்போது எது கரெக்டான மாத்திரைன்னு தெரியல அவருக்கு, குழப்பமாயிடுது. அப்போ டாக்டருக்கே ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அவர் இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும்னா கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது மேலே ஒட்டிடுங்க, ரெண்டு மில்லிகிராம் மாத்திரை ஒரு மில்லிகிராம் மாத்திரை, அப்படி நீங்கள் தெளிவாக இருங்க அப்படி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதே மாதிரி பண்ணார். அடுத்த நாள் என்ன ஆகுது, எது ரெண்டு மில்லிகிராம் மாத்திரை எது ஒரு மில்லிகிராம் மாத்திரை அப்படி அதில் வந்து அவருக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அப்போ உங்கள் பையன் வந்தான், இது சிம்பிளாக நான் ஒரு விஷயம் சொல்லுவான்னா, ஆ சொல்லுப்பான்னு, நீ ஒரு மில்லிகிராம் மாத்திரையும் வாங்கிக்கோ, வாங்கிட்டு காலையில் ரெண்டு போட்டுக்கோ, ஈவினிங் ஒன்று போட்டுக்கோ, அவ்வளோதான், முடிஞ்சது, சிம்பிள். அவருக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. ஆமாம், இந்த இது நமக்கு வரலையேங்கிற அறிவு அதை அவரை நினச்சி ரொம்ப இது பட்டுக்கிட்டார். என்னடா நம்ம இன்னும் சின்ன பையனை மாதிரியே ஒரு விஷயத்தையும் நமக்கு சரியான ஹேண்டில் பண்ண முடியலையே, எல்லாமே மறந்து போதே அப்படி அவர் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார். இது தேவையே இல்லை. இது என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும், தெளிவான சிந்தனையோடு அணுகணும். அப்படி உங்களுக்கு தெளிவு இல்லைன்னா, பயந்தான் மறந்து போதுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை கேட்குறவங்க கிட்ட கேட்கணும். ஒரு தேர்வில் வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவை, விடாமுயற்சி தேவை, கடின உழைப்பு தேவை, ஷெட்யூல் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்கள். இது பண்ணாவே போதும், உங்களுக்கு வந்து பயம் இல்லாமல் இருக்கும், பதட்டம் இல்லாமல் இருக்கும். இது எல்லாம் பண்ணிவிட்டு இது வருது ப பதட்டம் வருதுன்னா நம்ம இயல்பான மனநிலை இல்லை. ஒருத்தர் வந்து நம்ம பிளாட்ஃபார்மில் நடக்க சொன்னால் ஒரு ரெண்டு அடி தான் அந்த பிளாட்ஃபார்ம், அது நடக்க சொன்னால் அவர் நடந்துக்கிட்டே இருப்பார். எந்த ஒரு பயமும் கிடையாது, பதட்டமும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் அவருக்கு வராது. இதே ரெண்டு அடி அந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு இரநூறு அடி மலை உச்சியிலே அந்த ரெண்டு அடி பாதை இருந்துச்சுன்னு நினச்சி என்ன பண்ணுவார், நடக்கிறதுக்கே பயப்படுவார். அவளை இயல்பாக போக முடியாது, எங்கே நம்ம விழுந்துடுமோன்னு பயப்படுவார். அந்த மாதிரியான தேர்வு எழுதும் போதும் உங்களுக்கு இயல்பு நிலை வந்து இல்லாமல் போகிறதால, பயம் அதிகமாக வர்றதால, பதட்டம் அடையிறதால, நம்ம நல்லா எழுதுவோமோ நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதால வரக்கூடிய பிரச்சனை தான் இது. ஃபஸ்ட்டு நம்பிக்கையை வளர்த்துங்க.
அதுதான் ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு அடிப்படையான விஷயம். நம்ம மார்க் அதிகமாக எடுக்கிறோமோ இல்லை குறைவாக எடுக்கிறோமோ அது வந்து நம்மளை காப்பாற்ற போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் வளர்த்துக்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் என்றைக்குமே உங்கள் கூட வரும். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கும். இப்போ சங்க பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தெல்லாம் எதுகை மோனையோடெல்லாம் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அதனால தான் நிறைய பாடல்கள் வந்து நமக்கு மனப்பாடம் பண்ணாமே மனசில் நிற்கும். அப்போ நீங்கள் படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஃபார்முலாவை நீங்களே உருவாக்கிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது மெமரி பவரை வந்து நம்ம வந்து இப்படி தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். சில பேருக்கு வந்து அனிமிக்காக இருந்தாலும் ஹெச்பி லெவல் குறைவாக இருந்தாலும் அவங்களுக்கு மறதி வரும். அப்போ பிளட் டெஸ்ட் எடுத்து நம்ம வந்து அதை செக் பண்ணிக்கலாம். ஹெச்பி லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதற்கு சார்ந்த உணவுகள் எடுக்கலாம். பீட்ரூட் எடுக்கலாம், கேரட் எடுக்கலாம், அத்தி எடுக்கலாம், வாழைப்பூ எடுக்கலாம். ஏன்னா துவர்ப்பு சுவை சார்ந்த உணவுகளை வந்து ரத்தத்தை வந்து உற்பத்தி பண்ணும். அது சார்ந்த உணவுகள் நம்ம எடுத்து இந்த மறதியை வந்து சரி பண்ணிக்கலாம். முத்திரைகள் பண்ணலாம். முத்திரைகள் எப்படின்னா என்ன மாதிரியான முத்திரைகள் பண்ணணும்னா இந்த மாதிரி விஷ் முத்திரை, குபேர முத்திரைன்வாங்க. க கடைசி ரெண்டு விரலை மூடி இந்த மூணு விரலை இப்படி வைக்கணும். இதுதான் விஷ் முத்திரை. இந்த முத்திரையோடு நீங்கள் வந்து பாடம் படிக்கலாம், கிளாஸை வந்து கவனிக்கலாம். இது வந்து என்னென்னா நல்லா மனசில் பதிக பதிகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வேறு என்ன முத்திரை பண்ணலாம்? சின் முத்திரை பண்ணலாம். இந்த பிரெயின் பவரை வந்து ஆக்டிவேட் பண்ணி வைக்கும். தேவையில்லாத டைவர்ஷனை வந்து இருக்க வைக்காது. மேம் எதை நீங்கள் படிக்கிறீங்களோ அது அப்படியே மனசுக்குள்ளே பதிவாகிறதுக்கு இந்த சின் முத்திரை வந்து ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். இதை வந்து தொடர்ந்து இருபது நிமிஷம் பண்ணலாம். இந்த மாதிரி தயாரிப்புகளும் நம்ம வந்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. உணவில் வந்து சாத்விக உணவுகள் அதிகமாக எடுக்கணும். முக்கியமாக இந்த எக்ஸாம் டைம்ல அதை ஃபாலோ பண்ணணும். ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிட்றது, அசைவ உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, ஸ்டொமக்கை வந்து அப்செட் பண்ணாமல் பார்த்துக்கணும். எது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுதோ அந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துங்க. தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய குடிங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஷெட்யூல் பண்ணி பிளான் பண்ணி போனீங்கன்னா இந்த மறதிங்கிற விஷயத்தை வந்து ஈஸியாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.